பாசிட்டிவ் அஃபர்மேஷன்ஸ் மட்டும் சொன்னால் போதுமா பிரபஞ்சத்து கூட இணையிறதுக்கு? அது சொன்னால் மட்டும் பிரபஞ்சம் நமக்கு உதவி செஞ்சிருமா? இப்படி வாயால் மட்டும் சொன்னால் நமக்கு போதுமா அப்படின்னு பல கொஷின்ஸ் உங்கள் கூட இருக்கும். ஏன்னா எனக்கும் அப்படி தான் இருந்தது. இதை சொல்லிகிட்டே இருந்தால் என்ன நடக்கும் அப்படின்னு நம்ம யோசிச்சுட்டே இருப்போம். ஆரம்பத்தில் சொல்லும்போது அதில் நமக்கு வந்து நம்பிக்கை இல்லாமல் தான் இருக்கும். சும்மா ஏதோ கடமைக்கு சொல்கிற மாதிரி அப்படி தான் இருக்கும். நீங்கள் திரும்ப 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 அந்த வார்த்தையை சொல்ல சொல்ல உங்களுக்குள்ளே ஒரு நம்பிக்கை வரும், சந்தோஷம் வரும். நீங்கள் அதை சொல்லும்போது நம்பிக்கையோடையும் மகிழ்ச்சியோடையும் சொல்லணும். நான் அடிக்கடி சொல்கிறது அதுதான். பிரபஞ்சத்துக்கு மொழி தெரியாது, அதுக்கு லாங்குவேஜ் தெரியாது, வைப்ரேஷன் தான். நம்ம ஹாப்பியாக இருந்தால் அது ஹாப்பியானது கொடுக்கும். நம்ம சோகமாக இருந்தோம்னா அது சோகத்தை தான் கொடுக்கும். முதல்ல நீங்கள் வந்து உங்களை சந்தோஷமாக வச்சுக்கணும். நம்ம சந்தோஷமாக இருந்தாவே நம்மளுடைய குடும்பம் சந்தோஷமாக இருக்கும். நம்மளை சுற்றி இருக்கிறவங்களும் ஹாப்பியாக இருப்பாங்க. பாசிட்டிவ் அஃபர்மேஷன்ஸை சொல்லும்போது கண்டிப்பாக நீங்கள் ஹாப்பியாக இருக்கணும். பிகினிங்கில் வந்து அது கொஞ்சம் கஷ்டமாக தான் உங்களுக்கு இருக்கும். ரொம்பவும் நீங்கள் ஆரம்பத்தில் கண்ட்ரோல் பண்ண வேண்டாம். நீங்கள் அதுக்குள்ளே உள்ளே போக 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 உங்களை அறியாமல் நீங்கள் பிரபஞ்சத்து கூட கனெக்ட் ஆகிறத உணர்வீங்க. ஒரு சின்ன விஷயம் நடந்தால் கூட நீங்கள் வந்து நன்றி சொல்லுங்கள். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ சொல்லணும் அப்படின்னா, இது வந்து ஒரு சின்ன விஷயம். என்னோடய ஹஸ்பண்டோட ஓட்டர் ஐடி வந்து மிஸ் ஆயிடுச்சு. எங்களுக்கு நம்பரும் தெரியல. ஆனால் இப்போ வந்து எலெக்ஷன் அந்த கேம்ப் இது நடந்துகிட்ருக்கு. எஸ்ஐஆர் ஃபார்ம் வந்து கொடுத்துட்ருக்காங்க. ஃபஸ்ட்டு நான் போகும்போது அங்கே வந்து கண்டுபிடிக்க முடியாது, உங்களோட அந்த ஐடி நம்பர் இருந்தால் தான், பழைய ஓட்டர் ஐடி நம்பர் இருந்தால் தான் கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் நான் திரும்பி வந்துட்டேன். சரி இருந்தாலும் நம்ம போய் தேடி பார்க்கலாம் அப்படின்னோடனே நான் வரும்போதே வந்து யூனிவர்ஸ் நீ எனக்கு ஹெல்ப் பண்ணு, எனக்கு நீ தான் ஹெல்ப் பண்ணணும், எப்படியாவது இன்றைக்கி அந்த இது எனக்கு கிடைக்கணும் அப்படின்னு நான் வீட்டுக்கு வந்துட்டேன். திருப்பி என்னோடய ஐடியா எடுத்துகிட்டு சரி போய் அந்த நம்பரை ஃபார்மை வாங்கிக்கலாம் அப்படின்ட்டு நான் போனேன். திருப்பி பார்த்தா அங்கே ஒருத்தர் வந்து அந்த புக்கு, அந்த லிஸ்ட்டு இருக்கிற புக்கை வச்சு பார்த்துட்டு இருந்தார். அப்போ அந்த மேடத்துக்கிட்ட நான் கேட்டேன், இந்த மாதிரி என்னோடய ஹஸ்பண்டோடது மிஸ் ஆயிடுச்சு, அதில் இருக்குமா அப்படின்ட்டு. எனக்கு ஒரே கன்ஃபியூஸு, எப்படி பார்க்குறது என்ன ஒன்றுமே புரியல. ஃபஸ்ட்டில் அவங்க தான் சொன்னாங்க எடுக்க முடியாது அப்படின்ட்டு. அப்புறம் நான் பார்த்துட்டு இருந்ததை பார்த்துட்டு அப்புறம் இன்னொரு மேடம் இருந்தாங்க, அவங்க சரி இருங்கம்மா பார்க்கலாம் அப்படின்ட்டு அந்த லைனாக தேடினாங்க. இல்லவே இல்லை. ஏன்னா என்னோடய நம்பரு எங்கேயோ இருக்குது, அவங்க நம்பர் என் நம்பர் பக்கத்தில் அவங்களோட என் ஹஸ்பண்டோட இது இல்லை. ஏன்னா ஒரே டோர் நம்பர் ஒன்றா இருக்கனால பக்கத்தில் பக்கத்தில் தான் இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு நாங்கள் பார்த்தா ஏன்னா நம்பர் அங்கங்கே மிக்ஸ்டாக இருந்ததுனால கண்டுபிடிக்க முடியல. அப்புறம் அங்கே ஒருத்தர் உட்காந்து பார்த்துட்டு இருந்தார். அப்போ அவர் சொன்னார், இருங்கம்மா நான் பார்க்குறேன் அப்படின்ட்டு. அப்புறம் எங்களோட டோர் நம்பராக லைனாக பார்த்துட்டே வந்தால் இல்லவே இல்லை. கடைசியில் எனக்கு முன்னாடி வந்தவங்களுக்கெல்லாம் கண்டுபிடிச்சி எடுத்துகிட்டு போகிறாங்க. ஆனால் நான் நம்பிக்கையாக இருந்தேன், சரி இவ்வளோ தூரம் இந்த புக்கே நம்ம கண்டுபிடிச்சாச்சு, இதில் இருக்க எல்லா லிஸ்ட்டும் எப்படியும் நமக்கு கிடச்சிரும் அப்படின்னு நான் நம்பிக்கையாக இருந்தேன். பார்த்தா கடைசியில் இருந்தது. பயந்துகிட்டே இருந்தோம், என்ன இந்த ஃபார்ம் கிடைக்கலன்னா ஹஸ்பண்டும் ரொம்ப டென்ஷன் ஆனாங்க, கிடைக்கலனா என்ன பண்ணுறது, திரும்பிக்கு நம்ம அலையணும், ஏன்னா எங்கே போய் கேட்டாலும் அந்த பழைய நம்பர் இல்லை, ஒன்றும் பண்ண முடியாது, ஃபோன் நம்பரும் இல்லை அப்படின்னா ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்ட்டு இருந்தாங்க. அப்போ ரொம்ப டென்ஷன், நம்ம எங்கடா போய் அலையிறது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப டென்ஷன் இருந்தது. கடைசியில் பார்த்தா இந்த ஃபார்ம் கிடச்சோன்னே எனக்கு அவ்வளோ ஒரு ஹாப்பி. நான் யூனிவர்ஸ்க்கு ஹாப்பியாக நன்றி சொன்னேன். ஏன்னா நம்ம எவ்வளோ நம்ம கேட்குறதையும் சந்தோஷமாக கேட்கணும், நமக்கு கிடைச்சோன்னே அதை நன்றியோடு நம்ம பகிர்ந்துக்கணும், யூனிவர்ஸ்கிட்ட சொல்லணும். இது சின்ன விஷயந்தான், ஆனால் எங்களுக்கு வந்து இது ரொம்ப டென்ஷனான ஒரு விஷயம். ஏன்னா இப்போது இது கிடைக்கலன்னா நமக்கு எவ்வளோ அலைச்சல் உண்டாயிருக்கும், எங்கெங்கே போயிருக்கணும், என்ன அலைச்சிருக்கணும், என்ன வேலையெல்லாம் நம்ம பண்ணியிருக்க வேண்டிய, அது எக்ஸ்ட்ரா ஒர்க்கு தானே இல்லையா? ஸோ நம்ம எதையுமே வந்து நம்பிக்கையோடு கேட்கும் போது பிரபஞ்சம் அதை கொடுக்கும். நமக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு எப்படியாவது யாராவது ஒருத்தவங்கள அதை அனுப்பி வைக்கும். நம்ம நம்பிக்கையோடு கேட்கணும், மகிழ்ச்சியோடு கேட்கணும், நடந்துட்டு தான் நினச்சி நன்றி சொல்லணும். நமக்கு கிடைச்சதுக்கப்புறம் எத்தனை நன்றிகள் வேணாலும் நீங்கள் பிரபஞ்சத்துக்கு சொல்லிகிட்டே இருக்கணும். நம்மளோட சேனல் Kandhan Vazhi, Kandhan Vazhi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட்டில் thank you universe அப்படின்னு டைப் பண்ணுங்கள்.